தன்னை பகுத்தறிவாதி என சொல்லிக் கொள்கிற வை கோபால்சாமி ஈஸ்டர் பண்டிகை வாழ்த்து தெரிவித்துள்ளார். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி தொடர்ந்து வை கோபால்சாமியின் அறிக்கையை பார்ப்போம். இயேசு உயிர்த்தெழுந்தார், துக்கத்திலிருந்து உலகம் மீண்டது. அதுபோலவே ஈழத்திலும் தமிழர்களுக்கு நீதி கிடைக்கவும், சுதந்திர தமிழ் ஈழத் தேசத்தை மலர்விக்கவும் இந்த ஈஸ்டர் திருநாளில் தமிழ்க்குலம் உறுதி எடுக்கட்டும். அன்பையும் கருணையையும் போற்றும் கிறிஸ்தவப் பெருமக்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஈஸ்டர் பண்டிகை வாழ்த்துகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என கூறி உள்ளார். செத்துப்போன மனிதன் எப்படி உயிர்த்தெழ முடியும்? அப்படி செத்துப்போன மனிதன் உயிர்த்தெழ முடியுமென்றால் இப்போது ஏன் எவரும் உயிர்த்தெழுவதில்லை என்றெல்லாம் கேட்க வேண்டிய பெரியாரிய பகுத்தறிவு, சிறுபான்மை சமூக வாக்குக்காக அசிங்கமாக தன் பகுத்தறிவையே மரிக்கச் செய்து வாழ்த்து தெரிவிக்கிறது. இதுகளின் இப்போது மரித்துப் போன பகுத்தறிவு, இயேசு கணக்காய் தீபாவளி நேரத்தில் மட்டும் உயிர்த்தெழுந்து கற்பனைக் கதைகளுக்கு வாழ்த்து சொல்ல முடியாது என கதை சொல்லும். உலக வரலாற்றையெல்லாம் கரைத்து குடித்தவன் என கூறிக் கொள்கிற வை கோபால்சாமி, இயேசு என்று எவரும் பிறந்திருக்கவில்லை என கூறும் வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுவதை சரியாக படிக்கவில்லையா? படித்திருந்தாலும் சிறுபான்மை சமூக ஓட்டுகளை பொறுக்கி எடுக்க தங்கள் பகுத்தறிவுக்கு விடை கொடுத்து விடுவார்கள் என்பது தான் உண்மை. இலங்கை தமிழர்களை பற்றி வை கோபால்சாமி கூறியதால் கேட்கிறோம், மெய்யான தேவனாக இருப்பாரேயானால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஈஸ்டர் தினத்தன்று தேவாலயங்களில் குண்டு வெடிப்புகளை ஏன் தடுக்கவில்லை, தடுக்க முடியவில்லை? இரண்டாயிரம் வருடங்களாக இதோ வருவார், அதோ வருவார் என சொல்லப்படும் இயேசுவின் வருகை இரண்டாயிரத்து பத்தொன்பது ஈஸ்டர் தினத்தன்று நிகழ்ந்து குண்டு வெடிப்பை தடுத்திருக்கலாமே. இயேசு வர அதைவிட உகந்த நாள் எது? இந்த போலி பகுத்தறிவாதி வை கோபால்சாமி தான் நவம்பர் ஏழு இருபத்தொன்று நாள் விடுதலையில் திராவிட கட்சியினர் தீபாவளிக்கு ஏன் வாழ்த்து சொல்வது இல்லை?
என்கிற செய்தியில் விளக்கமளித்துள்ளார். அறிவு நாணயத்துடனான விளக்கமா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டுமா? ஈ வே ராமசாமியிடம் பகுத்தறிவு பயின்ற எவரிடம் உண்மை பகுத்தறிவிருந்தது? எல்லாம் போலிகள் தானே. இதில் வை கோபால்சாமி மட்டும் விதிவிலக்காவாரா? விடுதலையில் வை கோபால்சாமி தந்த விளக்கத்தை முழுமையாக வாசிப்போம்.
புராண பொய், மூட நம்பிக்கைகளை எதிர்த்து திராவிட இயக்கம் போராடி வந்திருக்கிறது.
தீபாவளி என்பது அப்படியொரு புராண பொய்யின் அடிப்படையில் கொண்டாடப்படுவதாகும். அதனால் நாங்கள் தீபாவளியே கொண்டாடுவது இல்லை. தீபாவளி என்பது வட நாட்டினருக்கே உரித்தான, அவர்கள் கொண்டாடும் விழா அது தமிழர்களுக்கான விழா அல்ல. பண்டைய தமிழர்கள் தீபாவளி விழாவை கொண்டாடியதற்கான எந்த வரலாற்று சான்றுகளும் இல்லை. இஸ்லாத்தை பொறுத்தமட்டில் நபிகள் நாயகம் வாழ்ந்து காட்டினார். கிறிஸ்தவத்தை பொறுத்த மட்டில் இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டார். இவை அனைத்தும் உண்மை சம்பவங்கள். அதனால் கிறிஸ்துமஸ் உள்ளிட்ட கிறிஸ்தவர்களின், இஸ்லாமியர்களின் விழாக்களுக்கும் நாங்கள் வாழ்த்து சொல்கிறோம். என விளக்கமளித்துள்ளார். பிற மதங்களில் மூடநம்பிக்கை என்பதே இல்லை என்பதே வை கோபால்சாமியின் பகுத்தறிவு கருத்து. சரி தானையா, தீபாவளி மூடநம்பிக்கை பண்டிகைதான். பரிசுத்த ஆவியால் ஒரு பெண் கர்ப்பம் தரிக்க முடியும் என்பது அறிவியலுக்கு புறம்பான விஷயமில்லை என்பது வை கோபால்சாமிக்கு தெரியாதா? சிலுவையில் தொங்கி இறந்த நபர் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழ முடியும் என முட்டாள்தனமாக நம்பி வை கோபால்சாமி வாழ்த்து தெரிவிப்பதும் அறிவியலுக்கு புறம்பான நிகழ்வு தானே. கடவுளின் மைந்தனும் தூதனும் ஏன் இந்த நூற்றாண்டில் பிறக்கவில்லை என கேட்காமல் வாழ்த்து சொல்வது பித்தலாட்டம். ஜூன் பதினான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று உண்மை இதழில் ஈ வே ராமசாமி எழுதிய தலையங்கத்தை பார்த்தோமேயானால் வை கோபால்சாமி ஈ வே ராமசாமியையும் ஒழுங்காக படிக்கவில்லை என்பது விளங்கும். கிறிஸ்துவ மதத்தலைவர் இயேசு கிறிஸ்து என்பவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தகப்பனில்லாமல் பரிசுத்த ஆவிக்குப் பிறந்தாராம். ஆகவே அவர் கடவுளுக்கு மகனாம், தேவகுமாரனாம். ஆகவே அவர் சிலுவையில் அறையப்பட்டுக் கொல்லப்பட்டாராம். செத்தவர் மறுபடியும் பிழைத்தாராம். பல அற்புதங்களைச் செய்தாராம். வியாதிகளை பார்வையால் சவுகரியப்படுத்தினாராம். அறிவைக் கொண்டு பார்த்தால் தேவனுக்கு கடவுளுக்கு குமாரன் எதற்கு? கடவுள் ஒருவனை மாத்திரம் குமாரனாக ஆக்குவது ஏன்? கடவுள் தோன்றி எத்தனையோ காலம் ஆன பிறகு அப்போது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன் மாத்திரம் எதற்காக மகனை உண்டாக்கினார்?
அதற்கு முந்தின காலத்தில் ஏன் உண்டாக்கவில்லை? கடவுள் செய்யவேண்டியதை சொல்ல வேண்டியதை ஒரு மனிதனைக் கொண்டு மாத்திரம் ஏன் சொல்ல வேண்டும்? அதுவும் ஒரு சிலருக்கு மாத்திரம் நம்பும்படி ஏன் சொல்ல வேண்டும்? அந்தக் காரியங்கள் இப்போது ஏன் நடப்பதில்லை? இன்று ஏன் அவர் வரவில்லை? என கிறிஸ்து பிறப்பின் யோக்கியதையை தெள்ளத் தெளிவாக கூறிவிட்டார் ஈ. வே. ராமசாமி. தன்னை பெரியாரின் பகுத்தறிவு பாசறையில் பயின்றவன் என கூறிக்கொள்ளும் வை. கோபால்சாமி, ஈ. வே. ராமசாமியை ஒழுங்காக வாசிக்கவில்லை போலும். தீபாவளி குறித்து ஈ. வே. ராமசாமி எழுதியதை மட்டும் வாசித்து பகுத்தறிவை காட்டிவிட்டார். ஈரோட்டு கண்ணாடிக்காரன்கள் ஆயிற்றே. அதனால் தானே போலி பகுத்தறிவாளிகள் என்பது. ஈ. வே. ராமசாமியை ஒழுங்காக வாசித்திருந்தால், தீபாவளிக்கு சொல்லாமல், கிறிஸ்துமஸ்க்கு மட்டும் வாழ்த்து ஏன் என வெங்காய விளக்கமளித்திருப்பாரா? வாக்கு வங்கிக்காக சிறுபான்மை சமூகத்தை நக்கி பிழைக்க வேண்டி உள்ளது. இந்துக்களுக்கு இந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லாவிட்டால், அதை அவர்கள் பெரிதுபடுத்த மாட்டார்கள். போடா போ என பெருந்தன்மையுடன் மன்னித்துவிட்டு விடுவார்கள். ஆனால் சிறுபான்மை சமூகத்தினரிடம் எங்களின் அந்த பாட்சா பலிக்காது. ஓட்டு கேட்டு போக முடியாது, கங்கணம் கட்டி தோற்கடித்து விடுவார்கள் என்பதோடு நல்லது கெட்டது என எதற்கும் போக முடியாது. எங்களை ஒரு ரோமமாய் கூட மதிக்கமாட்டார்கள். அதான் பகுத்தறிவாதியாக இருந்தாலும், அவர்களிடம் பகுத்தறிவு காட்டுகிற துணிவின்றி பம்ம வேண்டியுள்ளது என்பது தானே பகுத்தறிவு பேசுகிற திராவிட அரசியல் ஆசாமிகளின் யோக்கியதை. கட்சி துவங்கி முக்கால் நூற்றாண்டான கட்சியின் யோக்கியதையும் அது தான். நேற்று கட்சி துவங்கிய ஜோசப் விஜய் கட்சியின் லட்சணமும் அது தான். ஒப்புக் கொள்ள வேண்டியது தானே அதனை. அதை ஒப்புக் கொண்டு போவதில் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு தான் என்ன நஷ்டம்? உண்மையை பேசினோம் என்கிற திருப்தியாவது மிஞ்சுமே.